அனிதா இந்திரா ஆனந்த் இவர் ஒரு இந்திய வம்சாவழியை சேர்ந்தவர் என்பதை விட தமிழ்நாட்டு வம்சாவழியை சேர்ந்த பெண்மணியா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கிறது. இவர்தான் கனடாவின் தலைமை பொறுப்பில் வரப்போகிறாரா? அடுத்த லிபரல் பார்ட்டியின் தலைமையில் இருக்கப் போவதும் இவர்தானா என்ற பல கேள்விகள் வருகிறது. அதாவது கனடாவின் லிபரல் பார்ட்டியிலிருந்து தலைமை பொறுப்பையும் ராஜினாமா செய்து பிரதான மந்திரி பதவியையும் துறந்திருக்கிறார் ஜஸ்டின் ட்ரூடோ என்பது உலகறிந்த பழைய செய்தி. ஆனால் நாம் இங்கு சொல்ல வருவது ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு பிறகு லிபரல் பார்ட்டியை யார் தலைமை ஏற்று வழி நடத்துவார்கள் என்ற மிகப்பெரிய கேள்விக்கு பதில் கூறுவதுதான். இங்கு இந்தியா வம்சாவழியை சார்ந்த தமிழ்நாட்டு பெண்மணியான் பெயர் சுற்றி சுழல்வதாக சொல்கிறார்கள். யார், எப்படி, யார் இந்த அனிதா இந்திரா ஆனந்த்? பாருங்கள், பார்ப்போம். கனடாவின் தற்போதைய போக்குவரத்து துறை அமைச்சர். இந்திய வம்சாவழியை சார்ந்தவர்களுக்கு கனடாவில் எந்த அளவு செல்வாக்கு உண்டு என்பதை தற்போதைய கனடாவின் செய்திகள் வெளிப்படுத்துகிறது. உண்மையில் லிபரல் பார்ட்டி ட்ரூடோவிற்கு பல நெருக்கடிகளை கொடுத்தது என்றும் ஆதரவு கொடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுவதுண்டு. ஆனால் ட்ரூடோவின் நடவடிக்கைகளால் மக்கள் செல்வாக்கை லிபரல் பார்ட்டி இழந்தது என்பதுதான் உண்மை என்று சொல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் பார்ட்டி எந்த சப்போர்ட்டும் பண்ணவில்லை என்பதோடு ட்ரூடோவை எப்படியாவது வெளியே தள்ளினால் போதும் என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். அதற்கான சந்தர்ப்பமும் பார்த்திருந்து தள்ளியும் விட்டார்கள் என்பதே உண்மை என்றும் சொல்கிறார்கள். அல்லாமல் இவராக ராஜினாமா செய்து செல்லவில்லை என்றே சொல்லப்படுகிறது. இந்த லிபரல் பார்ட்டியில் இந்திய வம்சாவழியினரின் செல்வாக்கு அதிகம் உண்டு என்பது நாடறிந்த உண்மை. தற்போதைய போக்குவரத்து துறை அமைச்சர் அனிதா ஆனந்த உட்பட்ட பலரும் ட்ரூடோவின் இந்தியாவிடம் உள்ள செயல்பாட்டில் அதிருப்தி அடைந்திருந்தார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் அவர்களுக்கு இதை வெளிப்படையாக சொல்லவோ செயல்படுத்தவோ அல்லது வெளிப்படுத்தவோ இயலாத நிலையில் தான் இருந்தார்கள். ஏற்கனவே இந்தியா போன்ற மற்ற நாடுகளிலிருந்து கனடாவில் குடியேறியவர்களிடம் அங்குள்ள கனேடியர்களுக்கு கோபமும் வெறுப்பும் இருப்பதாகவும் அது சற்று உடல் எடுத்துக் கொண்டிருப்பதாகவும் சமீப காலங்களில் சொல்லப்படுகிறது. அது அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெளிப்படுவதாகவும் சொல்கிறார்கள். இந்த நிலையில் இந்தியாவின் வம்சாவளியை சேர்ந்தவர் இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறார், செயல்படுகிறார் என்று சொல்லும்போது மிகப்பெரிய அது ஒரு பேச்சு பொருளாக மாறிவிடும் என்பதோடு நன்மை பயப்பதை விட திண்மைதான் அதிகம் பயக்கும் என்பதுதான் உண்மை. ஆக வெளிப்படையாக தெரியாதவாறுதான் தங்கள் விருப்பத்தை செயல்படுத்த முடியும் என்பதும் அவர்களுக்கும் தெரியும். போதாததற்கு அனிதா ஆனந்த் போன்றவர்கள் இந்திய வம்சாவழியினர் என்பதில் பெருமை கொள்ளும் வகையை சார்ந்தவர்கள். அது அவர்களுடைய சமூக வலைதளங்களை இந்திய பண்டிகைகளின் போதும் இந்தியாவின் நிகழ்வுகளின் போதும் அவர்களின் வாழ்த்துச் செய்திகளையும் மற்றவைகளையும் கவனித்தாலே போதும் அவர்கள் எந்த அளவு இந்தியாவின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் மதிக்கிறார்கள், நேசிக்கிறார்கள், அதில் பெருமை கொள்கிறார்கள் என்பது புரியும். அதனால் தான் இவர் திடீரென்று எதுவும் இந்தியாவிற்கு ஆதரவாக வெளிப்படுத்த முடியாது என்பதால் அடக்கி வாசித்துக் கொண்டிருந்தார்கள் இவர்களும் இவர்களைப் போன்ற மற்றவர்களும். சந்தர்ப்பம் வந்தபோது இப்போது ட்ரூடோவை வெளியேற்றியிருக்கிறார்கள். அது எப்படி? ட்ரூடோவிற்கு இப்போது ட்ரம்ப் ஜரமும் சேர்ந்து கொள்ளவே ஏற்கனவே பார்ட்டி எந்த ஆதரவும் அளிக்கவில்லை என்பதோடு ட்ரம்ப் ஜுரமும் பற்றி கொண்ட ட்ரூடோவுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தபோது பார்ட்டி பேசாமல் புறந்தள்ளியது என்று சொல்லப்படுகிறது.
செவ்வாய்க்கிழமை ட்ரூடோ ராஜினாமா செய்து படி இறங்கிய போது கனேடியன் பத்திரிகைகள் இனி லிபரல் பார்ட்டியின் தலைமை பொறுப்பில் யார் என்ற கேள்வியுடன் டாக் ஆஃப் the டவுனாக மாறிய இந்த கேள்விக்கு தற்போது பல பெயர்களை உச்சரிக்கப்பட்டாலும் அதிகமாக அந்த பெயரில் பேசப்பட்டது அனிதா ஆனந்த். இவர் கடந்த ஆண்டுதான் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவியில் சேர்ந்தார் அல்லது பணியமர்த்தப்பட்டார். இவர் ஏற்கனவே பொருளாதாரத்துறையில் பணியாற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் ஏற்கனவே பாதுகாப்பு அமைச்சராகவும் பணியாற்றிய அனுபவம் இவருக்கு உண்டு. கவிதா ஆனந்த் நோவா ஸ்கோட்டியாவில் பிறந்து வளர்ந்து 1985இல் ஒனிட்டாரியாவில் குடிபெயர்ந்தவர். 2019இல் ஒகிவில்லாவில் இருந்துதான் இவர் முதன் முதலாக பார்லிமெண்டில் கால் பதித்தார் என்பதுதான் உண்மை. 2019 முதல் 21 வரையிலான காலகட்டத்தில் பொது சேவை மந்திரியாகவும் தேசிய பாதுகாப்பு அமைச்சராகவும் பணியாற்றிய இவர் கனடாவின் வலைதளங்களின் தகவல்படி 4 குழந்தைக்கு தாய். ஒரு தேர்ந்த அரசியல்வாதி என்பதை கடந்து ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளர் என்பதும் இவரை பற்றி பேசப்படுகிறது. அதோடு இவர் ஒரு வழக்கறிஞரும் கூட. டொராண்டோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக வேலை பார்த்துக் கொண்டிருந்த போதுதான் இவர் அரசியலில் நுழைகிறார். குயின் பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டமும் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியிலிருந்து சட்ட வல்லுநருக்கான பட்டமும் பெற்ற அனிதா ஆனந்த் டொராண்டோ பல்கலைக்கழகத்திலிருந்து பட்ட உயர் படிப்பும் முடித்தவர். இவ்வளவு திறமை உள்ள அனிதா ஆனந்தை லிபரல் பார்ட்டி தலைவியாக தேர்வு செய்து தலைவியாக கொண்டு செயல்பட வாய்ப்பிருக்கிறது என்றும் ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. இனி இல்லை என்றால் கூட லிபரல் பார்ட்டியில் சொல்லும்படியான கவனிக்கும்படியான பொறுப்பில் இவர் தொடர்வார் என்பதிலும் எந்த மாற்றமும் இல்லை. கட்சியில் இவர் நல்ல பொறுப்பில் வந்தாலும் ஜஸ்டின் ட்ரூடோவின் திருவிளையாடலால் லிபரல் பார்ட்டியின் செல்வாக்கு மக்களிடையே சரிந்து கிடப்பதால் ஆட்சியில் வருவது என்பது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் அல்ல. பெரும்பாலும் ஆட்சியில் வர வாய்ப்பு உள்ளது யார் என்று பார்த்தால் எதிர்கட்சியான கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தான் ஆட்சி பொறுப்பில் வரும் என்றும் வெற்றி வாய்ப்பு அதற்குத்தான் அதிகம் என்றும் சொல்லி வைக்கிறார்கள். ஆனால் லிபரல் பார்ட்டிக்கு ஒரு தலைமை வேண்டும் தானே, அதற்காக ஒரு தலைமை வந்துதானே ஆக வேண்டும். அதனால் அனிதா ஆனந்திற்கான வாய்ப்பு இன்னும் திறந்துதான் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை நடக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். ஆனால் அனிதா இந்திரா ஆனந்த் என்ற முழு பெயர் கொண்ட அனிதா ஆனந்தின் பெற்றோர் ஒரு பிசிஷியன்களாக இருந்தவர்கள். அப்பா தமிழ்நாட்டுக்காரர், அம்மா பஞ்சாபி. தமிழும் பஞ்சாபும் என்ற தெற்கு வடக்கு கலாச்சாரங்களின் கலவையாகத்தான் இவர் வளர்ந்ததும் வளர்க்கப்பட்டதும் என்று சொல்லும்போது இந்தியாவுடனான அவருடைய எண்ணம் என்ன, காலிஸ்தான் போன்ற அமைப்புடனான அவருடைய எண்ணம் என்ன என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அது விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இந்திய வம்சாவழியை சார்ந்தவர் என்ற வகையில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. என்ன இருந்தாலும் பயப்படும்படியான பிரச்சனை இருக்காது என்றே நம்பலாம். அவர் பெயர் அதிகம் உச்சரிக்கப்படுவதற்கு முதற் காரணமாக சொல்லப்படுவது போக்குவரத்து அமைச்சராக இருந்தபோதும் சரி, அதற்கு முன்பு பாதுகாப்பு அமைச்சராக இருந்தபோதும் சரி, பொது சேவை மந்திரியாக இருந்தபோதும் சரி, தனது பதவிகள் எல்லாம் அவர் ஜொலித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதுவே இவரை முன்னெடுத்து சென்றிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்தியாவை குறைகூறி பகைத்துக் கொண்டு அரசியல் செய்த ஜஸ்டின் ட்ரூடோ அரங்கை விட்டு வெளியேறும் போது அரங்கிற்கு இந்திய வம்சாவழியை சார்ந்தவர் பரிசீலிக்கப்படுகிறார் என்பதே தான் இதில் உள்ள சிறப்பும் மகிழ்ச்சியும் இந்த செய்திக்கு காரணம்.